சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வடக்கு இஸ்ரேல் தீக்கிரை, வடக்கில் அழிந்து போன இயற்கை வளங்கள். ஒரு வாரத்தில் இருநூறு கமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் தகவல். இஸ்ரேலிய தாக்குதலின் நோக்கம் அதிக நிலங்களை கைப்பற்றுவது. சர்வதேச நீதிமன்றத்திற்கு மிரட்டல் விடுத்த இஸ்ரேல் ஆதரவாளர்கள். இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளை குறிவைத்து கிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறியுள்ளனர். ஹரச் ஊடகம் வெளியிட்டுள்ள தகவலில் கடந்த ஏழு மாதங்களில் மட்டும் இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளில் உள்ள எழுபதாயிரம் ஏக்கர் நிலங்களை கிஸ்புல்லா தீக்கிரையாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு கோலன் குன்றுகளில் இருபத்தி ஏழு ஆயிரத்து அஞ்சூறு ஏக்கரும் அல்ஜலில் பகுதிகளில் பன்னிரண்டாயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் நிலமும் தீக்கிரையாகியுள்ளதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. தீக்கிரையான பகுதிகளில் ஐம்பது சதவீதம் இயற்கை வள பாதுகாப்பு பகுதிகள் என்றும் ஐம்பது சதவீதம் திறந்த வெளிகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஒரு நெருப்பை இஸ்ரேல் இதுவரை பார்த்தது இல்லை என்று மாரிச் செய்தித்தாள்களுக்கு இஸ்ரேல் சுற்றுச்சூழல் அறிவியல் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதி காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதலை தொடங்கியதை அடுத்து இஸ்ரேலின் வடக்கு பகுதிகள் மீது கிஸ்புல்லாவும் செங்கடல் பகுதியில் ஏமன் ஹவுதி படைகளும் தங்களது தாக்குதலை தொடங்கின. இந்த நிலையில் வடக்கு பகுதியிலிருந்து சுமார் ஒரு லட்சம் ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் மைய பகுதிக்கு தப்பி ஓடியுள்ளனர். அவர்கள் விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதிக்கு அவர்கள் குடியேறாதவாறு கிஸ்புல்லா நாள்தோறும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அடுத்து ஒரு வார கால ரபாவின் தீவிர நடவடிக்கையில் இருநூறு பாலஸ்தீன போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. இஸ்ரேல் ராணுவம் சமீபத்திய அதனுடைய போர் விவரங்கள் தொடர்பான புதுப்பிப்பில் இஸ்ரேல் ராணுவம் அதன் படைகள் இருநூறு போராளிகளை கொன்றதாகவும் கடந்த வாரத்தில் ரபாவின் தால சுல்தான் பகுதியில் டஜன் கணக்கான ஆயுதங்களை கண்டுபிடித்ததாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் அவர்கள் சிவில் கட்டமைப்புகளில் கமாஸ் அமைப்புகளின் சில ஆயுதங்களை கண்டுபிடித்தனர் என்றும் ராணுவம் கூறியுள்ளது. சர்வதேச ஊடகங்களின் தகவலின்படி ரபாவிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஏராளமான பொதுமக்களை கொன்று உள்ளன என தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் நான்கு பெண்கள் உட்பட அல் தன்னூர் சுற்றுப்புறத்தில் நேற்று சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அடுத்து பொதுமக்கள் மீது ஆயிரக்கணக்கான டன் குண்டுகளை வீசியதோடு காசாவில் பட்டினி கொள்கையை இஸ்ரேல் தொடர்ந்து கடைபிடித்து வருவதாக துருக்கிய ஜனாதிபதி கூறியுள்ளார். பட்டினியால் இறக்கும் ஒவ்வொரு பாலஸ்தீன குடிமகனும் அல்லது குழந்தையின் உயிருக்கு இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலை ஆதரிப்பவர்களுக்கும் பொறுப்பாகும் என்று ரெசப் தய்யிப் எர்டோகன் கூறினார். சில நாடுகள் இஸ்ரேலுக்கு நிபந்தனை அற்ற ஆதரவை தொடர்ந்து வழங்கி வருவதாகவும் முழு பிராந்தியத்தையும் போரில் மூழ்கடிப்பதில் இருந்து இஸ்ரேல் தடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த பாணியில் இவை இஸ்ரேலின் குற்றங்களுக்கு துணை புரிகின்றன என்றும் காசாவின் பொதுமக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டு படுகொலைகள் அவர்கள் செய்த குற்றங்களுக்கு அவர்கள் உடந்தையாக உள்ளனர் என்று எர்டோகன் கூறியுள்ளார். இதேவேளை காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதே முதன்மையானது என்று எர்டோகன் கூறுகிறார். பாலஸ்தீன விடயத்தில் தமது நாடும் எகிப்தும் ஒரே நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாக துருக்கி ஜனாதிபதி ரெசப் தய்யிப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். ரத்தம் சிந்துவதை முடிவுக்கு கொண்டுவரவும் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை தொடர்ந்து வழங்கவும் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறோம் என கூறியுள்ளார். காசா மீது இஸ்ரேலிய தாக்குதல்களின் நோக்கம் அதிக நிலங்களை கைப்பற்றுவது என செய்தி பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ரமல்லா நகரத்திலிருந்து செய்தி வெளியிடும் பத்திரிகையாளர் லீலா வாரா ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் வடக்கில் மட்டுமல்ல அனைத்து பகுதிகளிலும் நடைபெறுவதால் நிலைமை மோசமாக உள்ளது என்றுள்ளார். இறுதியில் இதன் குறிக்கோள் என்ன என்று பார்க்கும்போது அரசியல் ஆய்வாளர்கள் இஸ்ரேல் அதிக நிலங்களை கைப்பற்ற முயற்சிப்பதாக கூறுகின்றார்கள். இது மக்களை மிகவும் அச்சத்திற்கு இட்டு செல்கிறது என்று அவர் கூறினார். இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் மேற்கு கரை காசாவிற்கு பிறகு இரண்டாவது போர்க்களமாக இருப்பதாக கூறுகின்றார்கள். மேலும் அவர்கள் மீண்டும் அதிக நிலங்களை கைப்பற்ற விரும்பும் நிலைக்கு திரும்பி வருகின்றார்கள் என்றும் அவர்கள் அதை செய்வதற்கும் பாலஸ்தீனியர்களை பயமுறுத்துவதற்கு கூட்டு தண்டனை கொள்கைகளை பயன்படுத்துவதற்கும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு எனவும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் ஜப்பானின் ஜோமியுரி ஷிம்பூனிடம் இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளின் ஆதரவாளர்களிடமிருந்தும் தங்கள் தலைவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தொடர்ந்ததில் இருந்து அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்கள் வந்ததாக கூறினார். ஒரு நேர்காணலிலே இதனை தெரிவித்துள்ளார். ஐசிசி வழக்கறிஞர் கரீம்கான் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு கைது வாரண்டுகளை கோரிய பின்னர் ஐசிசி அதிகாரிகள் மீது அபராதம் விதிக்க வாக்களித்து அமெரிக்க சட்டம் இயற்றுபவர்களின் அழுத்தத்தையும் குறிப்பிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்றத்தின் மீதான தாக்குதலை அனுமதிக்க முடியாது என்று கான் கூறினார். நீதிமன்றத்தின் பணிக்கு ஜப்பான் ஆதரவு அளிக்குமாறு கான் வேண்டுகோள் விடுத்தார். நீதிமன்றத்தின் மிகப்பெரிய நிதி ஆதரவாளராக ஜப்பான் இருந்ததையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட சர்வதேச குற்றங்களுக்காக தனிநபர்கள் மீது வழக்கு தொடர ஹெக் அடிப்படையிலான ஐசிசி இரண்டாயிரத்தி இரண்டில் நிறுவப்பட்டது. அதன்படி இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் இனப்படுகொலையை கண்டித்து சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்திற்கும் மனிதாபிமான உதவிகளுக்குமான பல உத்தரவுகளை வழங்கியிருந்தது. அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு கைது வாரண்ட் பிறப்பிப்பதற்குமான ஏற்பாடுகளை ஐசிசி மேற்கொண்டு இருந்தது. இந்த நிலையில் தற்போது ஐசிசி வழக்கறிஞருக்கு எதிராக மிரட்டல்கள் வந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.